Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம ஒரு டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து TATA COMMUNICATIONS தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம் இன்றைக்கி. இந்த TATA COMMUNICATION வந்து ஏன் செலக்ட் பண்ணேங்கிறதுக்கு எந்த மீனும் இல்லை. இது நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்த்துட்டு இருந்ததுனால நம்ம அதை அப்படியே கொண்டு வந்தோம். இப்போ இந்த TATA கம்யூனிகேஷனோட சும்மா ஒரு ஓவர் வியூ பார்த்துருவோம். இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து 1910 இருக்குது. இவன் ஆல்ரெடி ஹை வந்து 2038 வரைக்கும் போயிட்டு இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு நம்ம இப்போ பண்ணலாம். இப்போ இவன் வந்து ஃபினான்ஷியலாக நல்லா சவுண்டாக இருக்கிறாங்க. அந்த அவன்கிட்ட இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் சவுண்ட்னஸுக்கு இப்போ ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது கொஞ்சம் வேல்யூவேஷன் கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி தான் இது காட்டுது. வேல்யூவேஷன் ஸ்கோர் வந்து க்ரீனில் வந்துச்சுன்னா அட்வான்டேஜ், இது ரெட்டில் வந்துருச்சுன்னா அட்வான்டேஜ் கம்மி. இப்போ மொமெண்டம் ஸ்கோர் பிக் ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னும் பிக் ஆகணும். கிட்டத்தட்ட 60% வந்துச்சுன்னா இவன் மேலே ஏறுவான். மேலே ஏறுறதுக்கு ஏறிக்கிட்டு இருக்கிறான். ரெண்டாவது கிட்டத்தட்ட இப்போ 238க்கு போயிட்டு கீழே இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறுறான்னா இன்னும் மேலே ஏறுறதுக்கான இருக்கிறானாங்கிறத நம்ம அப்புறம் பார்ப்போம். அனாலிசிஸ்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, 9912 வந்து டார்கெட் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி இவன் போயிட்டான். போயிட்டு இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கிறான். கீழே இறங்கின டார்கெட்டில் தான் இருக்குது. இந்த ஹையை வந்து மார்ச் 7ஆம் தேதி தான் வச்சுருக்கிறான். இதில் ஒரு பியூட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஏன்னா இங்கே மார்க்கெட்டில் நடக்கிறதுக்கும் நம்ம இங்கே இருக்கக்கூடிய டேட்டாக்கும் நம்ம நிமித்தம் சம்மந்தமே படுத்தணும். இல்லாட்டி இது தனியாக அது தனியாக நின்றுட்டுருக்கும். இப்போ இண்டஸ்ட்ரி டு ப்ரைஸ் புக்கு வந்து பார்த்தோம்னா, book value, industry book value பார்த்தோம்னா 16.8 இருக்குது. 16ன்னு வச்சுக்குவோம். அதே இது TATA கம்யூனிகேஷனோடைய புக் வேல்யூ பார்த்தோம்னா 35 இருக்குது. இண்டஸ்ட்ரியை காட்டிலும் 2 மடங்கு கூட இருக்குது. புக் வேல்யூ காட்டிலும் 35 மடங்கு கூட இருக்குது. 54 ரூபாயோ என்னமோ தான் புக் வேல்யூ. இவன் கிட்டத்தட்ட 1900 ரூபா 2000 ரூபா எடுக்கிறான்னா எவ்வளோ மடங்குன்னு பார்ப்போம். 40 மடங்கு, 2000 ரூபான்னா 40 மடங்கு இல்லையா? கிட்டத்தட்ட 40 மடங்கு, 37 38 கிட்டக்க வரும். இப்போ கீழே இறங்கினதுனால அதுக்கேற்ற மாதிரி இறங்கியிருக்கு. இண்டஸ்ட்ரியோட பிஇ எவ்வளோ வருது? 32%, 32.6. ஆனால் இவனோட பிஇ பார்த்தீங்கன்னா 55. இன்னும் ஒரு 9 பாயிண்ட் மாத்திரம் கூட இருந்துச்சுன்னா இதுவும் டபுளாக இருந்திருக்கும்.
இப்போ இங்கே நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டியது பிஇ க்ரோத் வந்து பார்த்தோம்னா -1.2. அப்போ இவன் ஃபர்தராக இதுக்கு மேலே பிஇ ஏறுறதுக்கு திணறான். அதனால தான் அந்த க்ரோத் வந்து கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கீழே விழுகுது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். இது டவுன் ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னா தெரியல. ஆனால் ஒரு குவார்ட்டராக பார்த்தோம்னா பிஇயோட க்ரோத்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. ஆனால் இப்போ தான் ஹை வச்சுருக்கிறான், அது க்ரோத் இல்லை. போன தடவை ஏற்கனவே இருந்ததை காட்டிலும் கம்மியாக தான் வந்திருக்கு. அதை வந்து சார்ட்டில் பார்ப்போம். இப்போ இவனோட இது பார்த்தோம்னாக்க இன்னும் ஹோல்டு தான் கொடுத்துருக்குறாங்க. நம்ம எஃப்ஐஎஸ் டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இவனுடைய பிஸ்னஸ் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இவனுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம ஆனுவலைஸ் பண்ணிக்குவோம். கிட்டத்தட்ட இவனோட ரெவென்யூ மிக்ஸில் ஒரு 78% வந்து global data and management services தான் வருது. 77% கிட்டக்க வருது. அப்புறம் 23% வந்து அதர் திங்ஸ் எல்லாம் சேர்ந்து வருது. அப்போ இவன் என்ன பண்ணுறான், இந்த இதுக்கு வந்து business solution, digital business solution மாதிரி க்ளவுடு கொடுக்கறது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வாய்ஸை அசஸ் பண்ணுறது, அதில் வந்து இவங்க டெசார்டர் டேட்டா ரெக்கவரி பண்ணுறது, பேக்கப் ஸ்டோரேஜ், இதெல்லாம் கொடுக்கறதெல்லாம் தான் இவங்களோட மெயின் பிஸ்னஸ். எனக்கு தெரியல இதில் அந்த TATA ப்ளே இதில் எந்த இடத்துல வருதுன்னு தெரியல. இவங்க ரியல் எஸ்டேட்டும் சேர்த்து பண்ணுறாங்க. ஆனால் அதோட கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப மைனர் கான்ட்ரிபியூஷன். இப்போ இவனோட இது ஆனுவல் ரிசல்ட் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டினியூஸாக க்ரோத்லேயே தான் இருக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. 2019லேருந்து கண்டினியூஸாக க்ரோத்தில் தான் இருக்குது. இப்போ டிடிஎம் வந்து 830 இருக்குது. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, நெட் ப்ராஃபிட் எடுத்து பார்த்தோம்னா 2019லேருந்து அதுவும் கண்டினியூஸாக க்ரோத்தில் தான் இருந்திருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா 2023 நெட் ப்ராஃபிட் கம்மியாயிருச்சு. இப்போ டிடிஎம் பார்த்தோம்னா இப்போ எவ்வளோ கம்மியாயிருக்கு, போன வருஷத்தை காட்டிலும் கிட்டத்தட்ட பாதி கம்மியாயிருக்கு. டிடிஎம் பார்த்தோம்னா இதில் பாதி தான் வருது. இது என்னால் புரிஞ்சிக்க முடியல, டவுன் ட்ரெண்டுக்கு வருதா இல்லாட்டி இது நெட் ப்ராஃபிட் கம்மியாக ஆனாலும் ஷேர் மேலே போகுமா? இவ்வளோ டவுட்ஃபுல்லோடு தான் நம்ம அந்த ஷேரை அணுக போகிறோம். சரி, முதல்ல நமக்கு இந்த டிடிஎம்மாவது முதல்ல அச்சீவ் பண்ணுவானா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு நம்ம வந்து ரெஃபரன்ஸ் வந்து குவார்ட்டர்லி ரிசல்ட்டை எடுப்போம். அப்படி குவார்ட்டர்லி ரிசல்ட்டை எடுக்கும்போது நான் வந்து இங்கே காப்பி பண்ணி வச்சுட்டேன். இப்படி காப்பி பண்ணி வச்சுட்டதுனால அவனுக்கு வந்து பார்த்தோம்னாக்க இன்னும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது குவார்ட்டர்லி ரிசல்ட்டுக்கு அதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இன்னும் 4600 கோடி ரூபா ரெவென்யூ எடுக்கணும். அதை கவர் பண்ணிடுவானா இவனோட ஆவரேஜே எபவ் 4600 C இருக்கிறதுனால அந்த ஆவரேஜை கவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன் 326 இருக்குது. இவனோட ஆவரேஜ் பார்த்தோம்னா 326 இல்லை, 381, 220, 44ன்னு வந்திருக்கு. இது எங்கே மைனஸில் வரப்போதா இல்லாட்டி ப்ளஸில் வரப்போதான்னு தெரியல. இப்போ இதுதான் நமக்கு டவுட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டிடிஎம் இபிஎஸ் வந்து 34, இபிஎஸ்ஸும் அதே மாதிரியே குறைஞ்சிட்டு வருது. இன்னும் 11 இபிஎஸ்ஸை மார்ச் மாதத்துக்கு எடுப்பானா அப்படிங்கிறதும் நமக்கு புரியலை. ஸோ இப்போ இது வந்து ஒரு கன்ஃபியூஸ்டு சுச்சுவேஷனாக இருக்குது. சரி, இவன் வந்து போன வருஷம் இப்படி தான் இருந்திருக்கிறானான்னு பார்த்தோம்னா போன வருஷம் அதே மாதிரி தான் இருந்திருக்கிறான். பாருங்களேன், போன வருஷத்துக்கு இதே மாதிரி தான் இருந்திருக்கிறான். ஜூன் மாதத்துக்கு ஆரம்பிச்சுட்டு செப்டம்பர், டிசம்பர், திருப்பி மார்ச். ஆனால் இப்போ அளவுக்கு 44 கோடி ரூபா தான் ப்ராஃபிட் எடுக்கிற அளவுக்கு மோசமாகலை. 300 கோடி ரூபாய் அதை எடுத்திருந்தான் பாருங்க. ஆனால் இப்போ 44 கோடி ரூபாய்க்கு தான் ப்ராஃபிட் எடுக்கிற மாதிரி கீழே வருது. அப்போ ப்ராஃபிட் மார்ஜின் தான் கம்மியாகுது. அது டிடிஎம்மோட ப்ராஃபிட் மார்ஜினே பார்த்தோம்னா கூட நம்ம நெட் ப்ராஃபிட் மார்ஜின் டிடிஎம்மோட ஸ்கோருக்கே வந்து பார்த்தோம்னா 4.7 தான் வருது. ஆனால் ஏற்கனவே எடுத்த 9% காட்டிலும் இது கம்மி. ஸோ இப்போ இப்படி இருக்குது. இது ஒரு குழப்பமான சூழலாக தான் இருக்குது. நம்ம இதில் ரொம்ப முக்கியமாக வந்து ரெவென்யூ எப்படி வேணாலும் எடுக்கட்டும், ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இண்டஸ்ட்ரி பிஇயை காட்டிலும் கம்பெனியோட பிஇ ஆல்மோஸ்ட் டபுள் டைம் இருக்குது. அதே மாதிரி book value industry book value காட்டிலும் ஆல்மோஸ்ட் டபுள் டைமாக இருக்குது. 2 மடங்கு மேலேயே இருக்குது. ரிலேட்டிவாக குவார்ட்டர் கன்சிக்யூட்டிவாக 3 குவார்ட்டரும் ஓட நெட் ப்ராஃபிட்டும் கீழே ஃபாலோ ஆகிட்டே தான் இருக்குது. நெகட்டிவ் இல்லை, ரேஷியோ, அதான் நெட் ப்ராஃபிட்டுடைய க்ரோத் ரேஷியோ வந்து கீழே போய்கிட்டு இருக்குது. அதனால மார்ச் மாதம் என்ன பண்ண போகிறான், அதுக்கு அடுத்த மாதம் அடுத்த குவார்ட்டரில் என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிற புரிதல் நமக்கு இல்லாத வரைக்கும் நம்ம இந்த ஸ்டாக்குக்குள்ளே என்ட்ரியும் எடுக்க வேண்டியதில்லை, எக்ஸிட்டை மாத்திரம் பார்த்து எடுத்துக்கணும். ஆனால் இந்த புரிதல் நமக்கு இல்லை. ஏன்னா என்ன பண்ண போகிறான்னு தெரியல. கீழே அடித்து கீழே இறங்கினான்னா அவங்க வாட்டு சர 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 சரன்னு இறக்கி விட்ருவாங்க. என்ன இந்த ஸ்டாக்கில் இன்னொன்று இருக்குது, அமெரிக்கா லிஸ்ட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஓவர் நைட்டில் அவன் இறக்கி விட்டான்னு வச்சுக்கோங்க, நம்ம காலையில் கேப் டவுனில் ஓப்பன் ஆகி நிற்கும். இந்த மாதிரி இதில் இருக்குது. என்னையை பொறுத்த வரைக்கும் இது வந்து கொஞ்சம் ரொம்ப யோசிக்குது, நான் யோசிக்க வைக்கிது நம்மளை. சரி, இவனுடைய டெக்னிக்கல்ஸ் எந்த சைடு போகுதுன்னு பார்த்தோம்னாக்க ஓவர் வியூ இவனோட டெக்னிக்கல்ஸ் எல்லாம் என்ன செய்யுது, நம்ம இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, நம்ம இன்வெஸ்டர்ஸ்லாம் என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கணும்ல. கேஷ் ஃப்ளோ ப்ராஃபிட்டில் இது ப்ளஸில் தான் கேஷ் ஃப்ளோ வச்சுருக்கிறாங்க. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் நல்லா தான் இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து கம்மியாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் அசட்டு கம்மியாக இருக்குது. கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து நல்லா இருக்குது. டோட்டல் டெப்ட் டு ஈக்விட்டி வந்து ஆல்மோஸ்ட் கடனே இல்லைங்கிற மாதிரி காட்டுறாங்க இவங்க. டோட்டல் டெப்ட் டு டோட்டல் ஈக்விட்டி பார்த்தோம்னாக்கா 0.05 தான், கடனே இல்லைங்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் இந்த சைட்டில் வந்து இங்கே என்ன பண்ணுறாங்க, இவங்க கடன் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கொஞ்சம் எனக்கு இது இந்த ஸ்டாக் அனலைஸ் பண்ணும்போதே எனக்கு ஏகப்பட்ட குழப்பம் வந்துக்கிட்டே இருக்குது. இதை தூக்கி அங்கே போடுறாங்க பாருங்களேன். சால்வன்சி ரேஷியோ எடுப்போம். சால்வன்சி ரேஷியோ எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, இவன் வந்து இது வந்து ஈக்விட்டி பார்த்தோம்னா 5 இருக்குது, 5 இருக்குது. லாங் டேர்மில் தான் கம்மியாக இருக்குது. இப்போ இவன் கடன் இருக்கிற மாதிரி காட்டுறான், இவன் கடன் இல்லாத மாதிரி காட்டுறான். என்ன நடக்குதுன்னு நம்ம அவனோட ஒரிஜினல் ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்தா தான் நமக்கு தெரியும். எனிவே இவன் வந்து புக் வேல்யூ பார்த்தோம்னா நான் 50ன்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் 346 ரூபா இருந்திருக்குங்க. 50ன்னு நான் எதை பார்த்து கன்சாலிடேட் பார்த்துட்டு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஆமாம், கன்சாலிடேட்டை பார்த்து சொல்லியிருக்கேன். ஸ்டாண்டலோனை போட்டு பார்த்தோம்னா 346 இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே வைக்க மாட்டேங்கிறாங்க. அதில் கன்சாலிடேட் போட்டால் ஃபிகர் வேறு மாதிரி வருது, இதில் கன்சாலிடேட் போட்டோம்னா ஃபிகர் வேறு மாதிரி வருது. ஸோ இப்போ 346 இருக்குது. அதனால தான் இது அப்படி பார்த்தோம்னா 346னா 50 வரலையே, 4 தானே வருது. கன்சாலிடேட்டுக்கு தானே கிட்டத்தட்ட பிஇ வந்து 30%க்கு மேலே போயிருக்கிறான்னா இதுதானே கரெக்டு, இதுதான் கரெக்டு. ஸோ இப்போ இவன் வந்து எப்படியாவது இந்த ஸ்டாண்டலோன் கன்சாலிடேட்லாம் போட்டோம்னா நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. இது புரிபடலை. எனிவே இவன் வந்து இப்போ இவன் வந்து அந்த மார்ச் மாதத்தோட இதை பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பார்த்துருவோம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எஃப்ஐஎஸ் ஏற்றி தான் வச்சுருக்கிறாங்க. ப்ரொமோட்டர்ஸ் வந்து அப்படியே தான், ப்ரொமோட்டர்ஸ் வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணுறாங்க. டிஐஎஸ் வந்து கொஞ்சமாக குறைச்சிருக்கிறாங்க. எவ்வளோ இருந்திருக்கு? 10லேருந்து 9.74 குறைச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் வந்து 17லேருந்து 19 ஆக்கியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் ஏற்றி வச்சுருக்கிறாங்க, டிஐஎஸ் வந்து குறைச்சி வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்குது. இது எனக்கு வந்து இவனோட ரிசல்ட் வந்து எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்குது. ஓவர் வேல்யூவாக அப்படின்னு பார்க்குறது எல்லாமே எனக்கு கன்ஃபியூஸ்டாக தான் இருக்குது.
உங்களுக்கு புரிஞ்சா சரி. சரி, இப்போ இவனோட டெக்னிக்கலில் பார்த்தோம்னா வச்சுக்க, இந்த ஹையிலேருந்து இந்த லோக்கு நம்ம போட்டு பார்த்தோம்னாக்க இதோட 0.618க்கு வந்து கரெக்டாக வந்துட்டான். இப்போ இதை உடைக்க மாட்டாமல் இதே கன்ஃபியூஷன் நம்மளை மாதிரி நிறைய பேர்த்துக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கீழே வந்து 1க்கோ 0.618க்கோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அவன் வந்து ஒரு 1500லேருந்து 1400க்கு இறங்கிட்டு இப்போ இந்த பிவோட் பாயிண்ட் இதே மாதிரி உடச்சி கீழே இறங்கினான்னு வச்சுக்கோங்களேன், இதை மாதிரி அடுத்த பிவோட் பாயிண்ட் இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கலை. ஏன்னா இந்த பிவோட் பாயிண்ட்டை ஸ்கிப் பண்ணி போயிட்டான். இவன் கீழே இறங்கி இந்த பிவோட் பாயிண்ட்டில் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டோ இல்லாட்டி இந்த பிவோட் பாயிண்ட்டை கீழேயோ கட் பண்ணான்னா இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 1500 கிட்டக்க போகும். இந்த பிவோட் பாயிண்ட் வந்து பார்த்தோம்னா 1400 கிட்டக்க வருது. ஸோ இப்போ இந்த ரேஞ்ச் வரைக்கும் இவன் வந்து இந்த பிவோட் பாயிண்ட்டை கீழே கட் பண்ணான்னா இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது ரெண்டுத்துக்கும் கவர் ஆயிருச்சு. இதுதான் இது ரெண்டுத்துக்கும் தான் நான் கவர் ஆகலை. அதனால ஒன்று ஸ்கிப் பண்ணி மேலேயே போயிடணும், இல்லாட்டி கீழே இறங்கினான்னா இங்கே இறங்கிட்டு ஏறணும். மார்ச் மாதம் ரிசல்ட்டு கவுத்துக்குது அப்படின்னு சொன்னாக்க கீழே இறங்கிட்டு ஏறணும். ஏன்னா இவனுக்கு கன்சாலிடேட் ஸ்டாண்டலோன் எல்லாம் வேறு வேறையாக இருக்கிறதுனால எதை பேஸ் பண்ணி இவங்க ஏற்ற போகிறாங்கங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியல. கொஞ்சம் யோசனையாக தான் இருக்குது. இப்போ இவன் இப்படியே கண்டினியூஸாக ஏறுறான்னா 2.618 நெக்ஸ்ட் டார்கெட் நம்ம எதிர்பார்க்கலாம். இல்லை இவன் கீழே அடிச்சுட்டு ஏற போகிறான்னா இந்த ஹையிலேருந்து அந்த லோக்கு நம்ம 0.618 நம்ம போடணும். எவ்வளோ இறங்குறாங்கிறத பார்த்துட்டு நம்ம பண்ணிக்கலாம். அதனால் தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.